ஆளுநர் ஆலோசனை கூட்டம் நடத்துவது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா சார்?
ஆளுநர் ஆலோசனை கூட்டம் நடத்துவது கொஞ்சம் ஆச்சரியம் தான். சென்னையில வந்து மழை பெருவெள்ளம் வந்தப்ப அவர் வந்து வாயவே திறக்கல, ட்வீட் கூட போடல. இங்க ஆர்எஸ்எஸ் பாம் பிளாஸ்ட் பட்டாங் ரோட்ல ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் இருக்கு, நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்.
ம். ம்.
அங்க வந்து ஒரு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்து மரணங்கள். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதாவுக்கும் சென்னாரெட்டிக்கு இடையில முதல்ல உரசல் தான் இருந்துச்சு. அது உலக போரா மாறினதுக்கு காரணம் இதுதான். இதே மாதிரியான பாலியல் புகார்கள் ஆந்திரால திவாரி இருந்தப்ப சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக ஆளுநர் செயல்பட்டப்ப திவாரி வந்து பாலியல் புகார்கள் சிக்கி ஆளுநர் மாளிகையோட காம்பவுண்ட் சுவரை ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ஏறி குதிச்சுது.
ம்.
இது untold story of Tiwari. Kerala ஆளுநர் முதல்வர் வந்து ஒரு கொலகார பாவின்றாரு, அப்படியே சொல்றாரு. இவ வேணும்னே வந்து இதெல்லாம் செய்யறாங்க. குறிப்பிட்ட கண்ணனூர் பகுதியில் ஏற்பட்ட மர்ம கொலைகளுக்கெல்லாம் பினராயி விஜயன் தான் காரணம்னு ஓப்பனா சொல்றாரு.
தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அங்கு தூர்வாரப்படவில்லை அப்படின்லாம் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்துறாங்க.
அது கண்டிப்பா உண்மையா தாங்க இருக்கும். என்ன பிரச்சனைனா, பார்லிமெண்ட்டுக்குள்ள எந்த இடத்துல அது தொடங்குது? அவன் ஏறி குதிச்சான்ல ட்ரெஸ்பாஸ் அங்கதான் வருது. பார்வையாளர் மாடத்துக்கு போன வரைக்கும் அவன் பாஸோட தானே போயிருக்கான். பார்வையாளர் மாடத்துல நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒன் ஹவர் டைம், ரெண்டு மணி நேரம் இருந்திருக்கான். அந்த போராட்டக்காரர்கள் எழுப்பிய ஒரு முழக்கம் தான் சரியான முழக்கம். என்ன முழக்கம்? தானாஷாஹி நஹி சலேஹி, சர்வாதிகாரம் இனி நடக்காது. ஆளுநர் மாளிகையை வந்து தூத்துக்குடி எம்எல்ஏ முற்றுகையிட்டார். ஆதரவாளர்களோடு போய் ராஜ்பவன் கேட்டை பிடிச்சி தொங்குனாரு.
ம்.
பிராக்டிகலா உள்ள சிஆர்பிஎஃப் சுட்டு தள்ளிருங்கன்ட்டாரு.
ம். Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு சாம் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், எப்போதும் பார்க்காத அளவுக்கு இப்போ தமிழகமே அப்பப்ப மழை மற்றும் இயற்கை இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்கு. நெல்லையிலே, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில பார்க்காத மழை தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு பெருமழை அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று பார்க்காத ஒரு விஷயம் ஆளுநர் ஆலோசனை கூட்டம் நடத்துவது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா சார்?
ஆளுநர் ஆலோசனை கூட்டம் நடத்துவது கொஞ்சம் ஆச்சரியம்தான். என்ன காரணம்னா, சென்னையில வந்து மழை பெருவெள்ளம் வந்தப்ப அவர் வந்து வாயவே திறக்கல, ஒரு ட்வீட் கூட போடலை. அது போக ஆளுநர் மாளிகையுமே கூட கொஞ்சம் தண்ணி போயிருக்கும். ஏன்னா அந்த பகுதிகள்லையும் தண்ணி இருந்துச்சு. நிறைய மான்கள் எல்லாமே இறந்து போயிருக்கிறதுக்கான வழியெல்லாம் இருக்கு. அப்பவும் அவர் அமைதியாக தான் இருந்தார். எல்லாம் போக மழை பெஞ்ச ரெண்டாவது நாள் வந்து தமிழ்நாடு மீன்வள பல்கலை, அது தூத்துக்குடியில் இருக்கிற ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு விசி அப்பாயின்மெண்ட் பண்ணார். அது நிறைய பேர் அதை அப்படியே கவனிக்காமலே விட்டாங்க. அரசு கூட சரியான அதற்கு எதிர்வினை ஆற்றலை, பொன்முடியோ முதல்வரோ சரியான முறையில் எதிர்வினை ஆற்றலை. ஏன்னா வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு, உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு.
ம்.
அதே மசோதா வந்து மீண்டும் ஒரு முறை ரீஅடாப்ட் பண்ணி சட்டமன்றம் அனுப்பி இருக்கு. இவ்வளவு தொல்லைகளுக்கு இடையில, இவ்வளவு சட்ட குழப்பங்களுக்கு இடையில ஆளுநர் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரார், அவர் பேரு ஃபெலிக்ஸ்னு பேரு, அவர் தான் விசி இன்சார்ஜ். ஸோ ஹெட்லெஸ்ன்னு சொல்ல முடியாது, யூனிவர்சிட்டி ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு வந்து நிரந்தர விசி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வழங்கினாரு நம்ம ஆளுநர். அப்பேற்பட்ட ரொம்ப யோகிய சிரோன்மணி.
இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நேத்து ஒரு அறிக்கை, தென் மாவட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வராதீர்கள். மழை வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சுங்க.
ஆமா, ஆமா. பாதுகா
இன்னைக்கு காலையில அது பேப்பர்ல தினமணியிலே இல்லையோ மட்டும் அந்த செய்தியை போட்டிருந்தாங்க, தென் மாவட்ட மக்கள் மழையில வீட்டை விட்டு வெளி வெளியில வராதீங்க.
ஆமா, தினமணி பத்திரிகையில தான்.
அப்புறம் வந்து மத்திய அரசு ஏஜென்சிகளை மட்டும் கூப்பிட்டு அவர் ஒரு பாதுகாப்பு ட்ரில் மாதிரி அவரு ஒரு எல்லாம் ஒரு கன்சல்டேஷன் கமிட்டி. அதனால என்ன ரிசல்ட்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா மத்திய அரசு ஏஜென்சியா இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமா தான் வேலை பார்த்தாகணும். ஸோ இவர் கூட்டம் போட்டு வேற என்ன பண்ணலாம், தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டிக்கலாம், தனது இருப்பை காட்டிக்கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்சு சென்னாரெட்டி காலத்துல வந்து ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, இங்க ஆர்எஸ்எஸ் பாம் பிளாஸ்ட், நம்ம ஸ்பர்டாங் ரோட்ல ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் இருக்கு, நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்.
ம். ம்.
அங்க வந்து ஒரு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்து மரணங்கள். எங்க அலுவலகத்துக்கு, தராசு அலுவலகத்துக்கு ரொம்ப பக்கம். சத்தம் கேட்ட உடனே பெரிய சத்தம், அது வந்து ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் அந்த சத்தம் கேட்டிருக்கோம்.
ம்.
உடனே நாங்கள் எல்லாருமே அங்கே போனோம். போனால் அப்போ ஆளுநர் சென்னாரெட்டி அங்கே வந்துட்டார், முதலே வந்துட்டார். வந்து அவர் சில கட்டளைகள் எல்லாம் பிறப்பித்துக் கொண்டிருந்தார். ஜெயலலிதா அப்போ வந்து டூர் அவுட் ஆஃப் ஸ்டேட், இப்போ வந்து டெல்லிக்கு போயிருக்கிற திரு ஸ்டாலின் மாதிரி அவங்க வேற எங்கேயோ போயிருந்தாங்க. ஆளுநர் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து டிஜிபி எல்லாம் கூப்பிட்டு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாரு. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவுக்கும் சென்னாரெட்டிக்கு இடையில முதல்ல உரசல் தான் இருந்துச்சு. அது உலக போரா மாறினதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா எந்த ஒரு கருத்து, ஆமா, இவர் கிண்டி ராஜ்பவன்ல இருந்து உடனடியா அங்க வரைஞ்சாரு.
ஓகே. அந்த பாம்பு எடுத்த இடத்துக்கு இவர் போனது. ம்.
அந்த செய்தி கே கேள்விப்பட்டிருக்காரு. கேள்விப்பட்ட உடனே அவர் அவர் எப்படி அந்த செய்தி கிடைச்சதுன்னு நமக்கு தெரியாது. நாங்க போறதுக்கு முந்தைய அவர் வந்துட்டாரு. நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் எங்க ஆபீஸு. அது நாங்க சத்தம் கேட்டு அப்புறம் ஆள் அனுப்பி விசாரிச்சு நான்லாம் போறதுக்குள்ள ஆளுநர் அங்க இன்ஸ்பெக்ஷனுக்கே வந்துட்டாரு. வந்தப்ப எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. என்ன காரணம்னா, அது ஆளுநரோட அந்த ஒரு முறைகளுக்கு மாறிய மாறுபாடானது அப்படின்னு தான் நானுமே அப்ப நினைச்சேன். அந்த உரசல் உலக போரா மாறினதுக்கு காரணம் தான். கடைசி வரைக்கும் பெரிய சண்டை. தொண்ணூத்தஞ்சுல ஜெயலலிதாவுக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சுப்பிரமணிய சாமிக்கு அனுமதி கொடுத்தார். ஆளுநரை திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் போடப்பட்டது சட்டமன்றத்துல. ஆளுநர் மாளிகையை முற்று ஆளுநர் மாளிகையை வந்து தூத்துக்குடி எம்எல்ஏ விபிஆர் ரமேஷ் முற்றுகையிட்டார். ஆளுநர் ஆதரவாளர்களோட போய் ராஜ்பவன் கேட்டை பிடிச்சி தொங்குனாரு.
ம்.
பிராக்டிகலா உள்ள சிஆர்பிஎஃப் சுட்டு தள்ளிருங்கன்ட்டாரு.
ம். ஆ.
பெரிய பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். நல்ல வேளையா வந்து பலரும் சமாதானப்படுத்தி அப்போ ஷீலா பிரியாங்கிறவங்க ஐஏஎஸ் இல்ல, சாந்தா ஷீலா நாயர் வந்து இப்ப கலெக்டர் அவங்க.
சாந்தா ஷீலா நாயர்.
இவங்க வந்து வெறும் ஷீலா பிரியா.
ஓ.
அவங்க வந்து அப்போ ஐஏஎஸ் செக்ரட்டரி ஆளுநருக்கு. அவங்க தான் வந்து ராஜீவ்காந்தி கொலை அந்த பாடியை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
ம்.
நைன்டி ஃபோர் நைன்டி நைன்டி ஒன்ல ninety one May twenty first அன்னைக்கு பாடியை ஐடென்டிஃபை பண்ணது அவங்க தான்.
ம்.
அப்போ செங்கல்பட்டு கலெக்டர். எனக்கு ரொம்ப அவங்களுக்கு நல்ல பரிச்சயம். அது பிறகு ஆளுநர் மாளிகையில செக்ரட்டரியா இருந்தப்ப அவங்க தான் கொஞ்சம் கூல் டவுன் பண்ணி நிலைமையை சமாளிச்சாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, அவரு நம்ம கேட்ட
இல்லன்னா அந்த எம்எல்ஏ ஷூட் பண்ணிருப்பாங்க.
எம்எல்ஏ எம்எல்ஏ கூட வந்தவங்க ஈவன் வானத்தை நோக்கி சுட்டிருந்தா கூட பெரிய விஷயமா மாயிருக்குமே. ஒரு வார்னிங் ஃபயர் விட்டு இருந்தா கூட பெரிய விஷயமா மாறி இருந்திருக்குமே.
நிச்சயமா. ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆளுநரோட கான்வாயை வந்து திண்டிவனத்துக்கிட்ட அதிமுக முற்றுகையிட்டு ஒரு இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் வந்து ஆளுநர் கான்வாய்க்குள்ளேயே சிறைப்பிடிக்கப்பட்டார்.
ம்.
அவரோட காருக்குள்ளேயே இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. காரு கிட்ட சுத்தி செக்யூரிட்டி எல்லாம் பிரீச் பண்ணி காரு கிட்ட சுத்தி ஆளுநருக்கு எதிராக கோஷம்லாம் எழுப்புனாங்க. ஆளுநர் வந்து எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது அதிமுக எம்எல்ஏக்கள் மந்திரிகள் வரைந்து ஆளுநரை சுற்றி முற்றுகை போட்டு ஒளிக கோஷம்லாம் எழுப்புனாங்க. அவ்வளவு தூரம் மோசமான ஒரு நிலைமையில இருந்தது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எலெக்டட் கவர்மெண்ட் செலக்டட் ஆளுநர், இந்த ரெண்டு கடையில பெரிய வித்தியாசம் இருக்குங்க. அவர் வந்து ஒரு ஃபிகர் ஹெட் தான்.
இல்ல, அந்த பிரச்சனை சென்னாரெட்டிக்கு அப்புறம் இப்பதான் உருவாயிருக்கா சார், இல்ல இடையிலையும் கொஞ்சம் இருந்துச்சா?
சென்னாரெட்டி வந்து கண்டிப்பா இல்ல, இடையில வந்துங்க உரசல்கள் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிர்மலா தேவி மேட்டர் நிறைய பேர் மறந்தே போயிட்டோம். பேராசிரியர் நிர்மலா தேவி போன ஆளுநர் பீரியட்ல பெரிய அளவுக்கு அவங்க பேர் பாலியல் புகார்கள்ல அடிபட்டது.
ஆமா. பன்வாரிலால் புரோஹித் பீரியட்ல.
கவர்னர் மாளிகை நாரிச்சு பிராக்டிக்கலா. அப்ப நிர்மலா தேவி மேட்டர்ல நேற்றைக்கு தான் வந்து உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு.
ம்.
என்னங்க ரெண்டு மூணு வருஷமா வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன விசாரணை தான் நடக்குது, எங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு நேற்றைக்கு தான் உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கு. அநேகமா இன்னைக்கு மாலை பத்திரிகையிலயோ இல்ல நாளைக்கு டிவிகள்லயோ அது பெரிய செய்திகளாக மாறலாம். பாலியல் புகார்கள், இதே மாதிரியான பாலியல் புகார்கள் ஆந்திரால திவாரி இருந்தப்ப சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக ஆளுநர் செயல்பட்டப்ப திவாரி வந்து பாலியல் புகார்கள் சிக்கி ஆளுநர் மாளிகை காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு,
ம். டிஎன்ஏ டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் போயிருந்துச்சு திவாரிக்கு.
இல்ல அது அதுக்கு முன்பு வந்து என்னாச்சுன்னா ஆளுநர் மாளிகையோட காம்பவுண்ட் சுவரை ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ஏறி குதிச்சுது. ஏறி குதிச்சு வீடியோ எடுத்துச்சு. இது அன்டோல்டு ஸ்டோரி ஆஃப் திவாரி, பெரிய பிரச்சனை. அந்த வீடியோ வச்சு சந்திரபாபு நாயுடு வந்து அவர் சென்டருக்கு வந்து நோட் போட்டு அனுப்பி அப்புறம் ஆளுநரை வந்து அவங்க திரும்ப அழைத்து கொண்டார்கள். அதாவது ஒரு கட்டத்துல வந்துங்க தாக்கு பிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுரும். உதாரணமா கேரளா ஆளுநர் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, எந்த யூனிவர்சிட்டிக்கு அவர் போனாலும் அந்த ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன், அது அது ஒரு லெஃப்ட் லீனிங் இடதுசாரி மாணவர் அமைப்பு, அவங்க வந்து ஆளுநருக்கு எதிராக பதாகைகள் வைக்கிறாங்க, கோஷங்கள் எழுப்புறாங்க, ஒரே பிரச்சனை. ஆளுநர் என்ன சொல்றாரு, முதல்வர் வந்து ஒரு கொலகார பாவின்றாரு. அப்படியே சொல்றாரு, இவ வேணும்னே வந்து இதெல்லாம் செய்யறாங்க, இவங்கெல்லாம் கொலகார பாவிங்க, குறிப்பிட்ட கண்ணனூர் பகுதியில் ஏற்பட்ட மர்ம கொலைகளுக்கெல்லாம் இந்த முதலமைச்சர் தான் காரணம், பினராயி விஜயன் தான் காரணம்னு ஓப்பனா சொல்றாரு. ஆளுநருக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கும் இடையில எல்லா உறவுகளும் முறிந்து விட்டன. அவரை நீக்கிறது ஒண்ணுதான் வழி, வேற வழியே கிடையாது. இப்ப ரவிக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு அரசுக்கு இடையில இருக்கிற எல்லா உறவுகளும் முறிஞ்சாச்சு.
இல்ல, இடையில இணக்கமா செயல்படுறோம்னு மீட்டிங் எல்லாம் போட்டாங்களே சார், பேச்சுவார்த்தைக்கு.
எங்க மீட்டிங் போடலையே. அதாவது சுப்ரீம் கோர்ட் அட்வைஸ் பண்ணுச்சு ஒரு மீடியேட்டர் மாதிரி. அது அது தேவையில்லைங்க, சுப்ரீம் கோர்ட் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டியதானே, என்னத்துக்கு வந்து சட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு கிடக்கணும். சரி, உங்களுக்கு எனக்கு பிடிக்கல, அப்புறம் எப்படி ஒரே இடத்துல நம்ம சேர்ந்து வாழ முடியும்?
முடிச்சு விட்டுற வேண்டியதானே?
புருஷனு புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் பிடிக்கலன்னா தான் டைவர்ஸ் கோர்ட் ஏறிடுறோமே. ஏன்னா பழைய காலமா, கல்யாணம் பண்ணிட்டீங்க, தாலியை கட்டியாச்சு, அடங்கி போங்க, அமைதியா போங்க, பொறுத்து போங்க இப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் என்ன பழைய காலமா?
ஆ.
பிடிக்கலனாலே அவ்வளவுதான், கதை முடிஞ்சுது. பிஸ்ஸா ஆர்டர் பண்ணா அவன் வேற பிரியாணி ஆர்டர் பண்ணா போடா டைவர்ஸ்ன்னு போயிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்க நிலவரம். அப்போ எப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்று முகாம்கள்ல இருந்துகிட்டு இவங்க எப்படி வந்து ஒருவரோட ஒருவர் இணங்கி போக முடியும்?
ஆ.
சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் தப்பு, பட் ஈவன் then வந்து அந்த கூட்டம் நடக்கல, அது வேற விஷயம். இப்ப இனிமேல் எப்படி நடக்கும்? முதலமைச்சர் டெல்லி போறாரு, அவர் டெல்லி போற நேரத்துல இவர் கூட்டம் போடுறாரு.
நிச்சயமா சார். இல்ல. ஒரு ஒரு முதலமைச்சர் டெல்லி போற அதே நேரத்துல சார், அ முதலமைச்சர் மேலேயே நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது. இந்த அரசு மேலேயே நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது. தூத்துக்குடி நெல்லையில அந்த ரெட் அலர்ட்டினுடைய அந்த சென்டிமீட்டரை தாண்டி நான்கு மடங்கு அதிகமாக மழை பெய்திருக்கிறது, ஐந்து மடங்கு அதிகமாக மழை பெய்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் கணிக்க முடியவில்லை, அதுக்கான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் முன்கூட்டியே எடுக்கல, அங்க இருக்கக்கூடிய டேம்ஸ், அங்க இருக்கக்கூடிய ஏரிகளுடைய மதகுகளை திறக்க முடியல, தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அங்கு தூர்வாரப்படவில்லை அப்படின்லாம் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்துறாங்க, ஊடகங்கள் குற்றம் சுமத்துது சார்.
அது கண்டிப்பா உண்மையா தாங்க இருக்கும். என்ன பிரச்சனைனா, நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மைங்கிறதே சுத்தமா இல்லை. இதே பகுதிகளில் இப்ப நீங்க குறிப்பிடுற இதே பகுதிகளில் ஒரு வேளாண்மை நிபுணராக ஒரு தனியார் நிறுவனத்துல நான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பணியாற்றி இருக்கிறேன்.
ம்.
பெரிய பாளைய வெள்ளங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். அப்போ சின்ன சின்ன ரோடுகள் தான், இப்ப இருக்கிற நீங்க பாக்குற பெரிய ரோடுகள்லாம் கூட கிடையாது. ஆனால் மழை அளவு அதிகம், அதை நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. இப்ப நம்மகிட்ட வந்து நவ் காஸ்ட்ங்கிற டெக்னாலஜி இப்பதான் வருது. இப்போ ஃபாரின் கண்ட்ரில எல்லாம் நீங்க ஒரு இருநூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு டூர் போறதா இருந்தா கூட அங்க வெதர் எப்படின்னு பார்த்துட்டு தான் போற அளவுக்கு அங்க டெக்னாலஜி இருக்கு. Now cost. நம்மகிட்ட இருக்கிற டெக்னாலஜியில பேராமீட்டர் தான் சொல்றோம். அதாவது கனமழை, தீவிர கனமழை, அதி கனமழை, இவ்வளவுதான். இருபத்தோரு சென்டிமீட்டர் தான் நம்மளோட மேக்சிமம் நம்ம சொல்றது. இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல எது பெஞ்சாலும் அது வந்து அதி தீவிர அதி தீவிர கனமழை தான். ஆனா அது நியாயமா Red alert.
அதி தீவிர ரெட் அலர்ட்.
இருபத்தோரு சென்டிமீட்டர் பெய்யுற இடத்துல தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் பெய்யுது காயல்பட்டினத்துல. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆனால்
இல்ல, அரச விமர்சிக்கிறது சரியா? இல்ல அரசு சரியாதான் நடந்துட்டு இருக்காங்களா?
அரசு மீதான விமர்சனத்துல உண்மை இருக்கு. என்ன காரணம்னா, மதகுகளை சரிபார்த்தல், ஷட்டர்களை சரிபார்த்தல். உதாரணமா இப்ப ஆலங்குளங்க, தென்காசி திருநெல்வேலி ரோட்ல ஆலங்குளம் இருக்கு. ஒரு மாபெரும் பெரிய குளம் இருக்கு. அங்க நான் நிறைய கூட்டங்கள்லாம் பேச போயிருக்கேன். அந்த குளத்துக்கு வர்ற தண்ணி எதுன்னா நம்ம சித்தாறு, அதாவது நீங்க பாக்குறீங்களா குத்தாலத்துல வெள்ளப்பெருக்கு, அந்த தண்ணி ஓடி வந்து பல குளங்களை வந்து அது நிரப்புது. அந்த குளங்கள்ல ஒண்ணு வந்து இந்த ஆலங்குளம், ஆலங்குளத்தை சுத்தி இருக்கிற குளங்கள். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பெய்ய போதுனாலே குற்றாலத்துல வெள்ளம், அந்த தண்ணி இங்க ஓடியாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அங்க ஒரு ஒரு வருஷமா அப்ப மராமத்து பணி நடக்கு.
அந்த ஆலங்குளத்துல. அது ஒரு வருஷமா நடக்கிற பணிங்கும் போது இயற்கையாவே பல இடங்கள்ல கரையெல்லாம் உடைச்சு தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே டெம்பரரி. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணி அது தாங்கலை. இப்போ வந்து திருநெல்வேலி டு தென்காசி அந்த மெயின் ரோடு வந்து போயிருச்சு. அந்த தண்ணி ஓடி வந்து கிடாரக்குளம் அந்த பகுதிகள் எல்லாம் எங்களுக்கும் அங்கே விவசாயம் எல்லாம் முன்னாடி இருந்ததுங்க. அந்த பகுதிகள் எல்லாமே இப்போ இனண்டேட்டட், அதாவது சுத்தமா அங்கே அப்ரோச்சே கிடையாது. ஏன்னா வீடே வந்து கிட்டத்தட்ட ரோடு உயரத்துல வீடு இருக்கும். வீடும் ரோடும் ஆல்மோஸ்ட் சேம். ஸோ ரோட்ல ஒரு ஒரடி தண்ணி போனா கூட எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துடும். அப்படிதான் அந்த ஊர்களோட நிலவரமே அப்படிதான். அப்போ இனி இந்த நிலைமை சீர்திருந்த இப்போ ஒரு மூணு இல்லைன்னா அஞ்சு நாளைக்கு வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகமே பண்ண முடியாதுங்க அந்த பகுதியில. அதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ அஞ்சு நாள் ஏழு நாளைக்கு தண்ணி குடிக்கிற தண்ணி சேமிச்சு வைக்க முடியுமானா அதுக்கும் வழி இல்லை. ஸோ மிகப்பெரிய கஷ்டம் அந்த ஜனங்களுக்கு.
களத்து களத்துல உதயநிதி போயிருக்காரு, முதல்வர் செல்லவில்லை, முதல்வர் பிரதமரை பார்க்க சென்றிருக்கிறார். எதுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும் முதல்வர்? களத்துக்கா இல்ல பிரதமரை சந்திக்க போறது இல்லையா?
அப்படி நம்ம பார்க்க முடியாது. இல்ல, அந்த இடத்துல வந்து உதயநிதி அனுப்புனது சரிதான் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்வருக்கு பல கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், பிரதமர் ரூபா வேணுங்க. நீங்க என்ன வேலை பார்க்கறதா இருந்தாலும் சில்லறை வேணும்ல. துட்டு இல்லாம என்ன செய்ய முடியும்? துட்டு வேணும். துட்டுனா எல்லாமே இங்க பிச்சைக்காரத்தனம். நீங்க வந்து டெல்லியில போய் காவடி தூக்கணும், திருவோடு ஏந்தி ஐயா தாயே காசு ஏதாவது இருந்தா போடுங்கன்னு கேட்கணும். அப்படித்தானே நம்ம வச்சிருக்கோம். நீங்க ஆயிரம் கோடி கேட்டா நூறு கோடி ரூபா கொடுக்க போறான். இப்ப ஏற்கனவே
இல்ல, போன முறை டி ஆர் பாலுவை தானே அனுப்புனாரு. போன முறை டி ஆர் பாலுவை தானே அனுப்புனாரு. இந்த முறை அவரே சென்றிருக்கிறார், இரவு சந்திச்சிருக்கிறாரு.
இல்ல
ஆஹ் இரவு சந்தி பத்தரைக்கு டைம் கொடுத்துருக்காங்க.
இல்ல இரவு சந்திக்க போறாரு.
ஆஹ் பத்தரைக்கு டைம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கா இரவு அளவுக்கு?
இரவு சந்திப்பு நடந்திருக்கா இதுக்கு முன்புங்கிறது எனக்கு தெரியாதுங்க. நடந்திருக்கலாம். ஏன்னா நிதிஷ்குமார் மாதிரியான பல தலைவர்கள் வந்து இரவு நேரங்கள்ல பிரதமரை பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பார்த்தா பிரதமர் இரவு நேரங்களிலும் பணிபுரிகிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா? பாசிட்டிவா எடுத்துக்கலாமா? அது எனக்கு என்னமோ அதுல பிரச்சனை இருக்கிறதா தெரியல.
ம்.
ஆனா அடிப்படையான சில கட்டுமானங்களை நம்ம தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிறோம். உதாரணமாக மதகுகளை சீரமைத்தல், தூர்வாறுதல். இந்த தண்ணி அவ்வளவு வேஸ்ட்டுங்க. அதாவது ஆஹ் உண்மையிலேயே இயற்கையோட அருட்கொடை வந்து மாறிதான். மாதம் மும்மாறி மழை பொழியணும் இல்லையா? அப்ப அந்த அது அது அதை நம்ம சேமிச்சு வைக்கிறதுக்கான ஏதாவது வழி இருக்கானா? இல்ல. இன்னும் சொல்ல போனா அந்த க நம்ம கனடியன் கால்வாய்ன்னு அங்க இருக்குங்க. கனடியன் கால்வாய் வழியாக வந்து நம்ம கருமேனியாறு இங்கெல்லாம் வந்து வாட்டரை டைவர்ட் பண்ண முடியும்.
ம்.
திருநெல்வேலியில மட்டும்தான். ஏன்னா அங்க மட்டும்தான் ஒரு ஆறு மாவட்டத்துக்குள்ள உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள்ளேயே கடல்ல கலக்குது. வேற எங்கனாலும் அது இன்டர்ஸ்டேட் லிவர் ரிவர், அதை நீங்க லிங்க் பண்ண முடியாது.
ம்.
ஆனா ஸ்டேட்டுக்குள்ளேயே ஓடுற நதி, அந்த துணை நதிகளை லிங்க் பண்ணக்கூடிய ஒரே வசதி உள்ள மாவட்டங்கள் வந்து தென்னக மாவட்டங்கள் தான்.
ம்.
அப்ப இந்த தண்ணியை பல இடங்களுக்கு நம்ம டைவர்ட் பண்ணலாம், பண்ண முடியும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் கூட தாங்கும் அது. ஆனால் எவன்ட்டையும் வாங்க வேண்டியது இல்லை, நம்ம இஷ்டம் தான் அது.
யார்ட்டயும் பெர்மிஷன் வாங்கணும்னு தேவையில்ல.
கன்னடியன் கால்வாய் இருக்கு. இப்போ ஒரு சின்ன ஆர்டர், அதை வந்து இப்பதான் ட்ரையல் பேசிஸ்ல ஒரு ஆர்டர்லாம் போட்டிருக்காங்க. அது என்ன ஆகும்னு தெரியல. தாமிரபரணி தண்ணியை வந்து நம்ம திருப்பி விடுறதுக்கான வழிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்ப இதுல பாதிக்கப்பட்ட சாத்தான்குளத்துல எல்லாம் நான் வந்து என்னோட எஸ்எல்சி டேஸ் வந்து சாத்தான்குளம் தாங்க. அங்கதான் நாங்க டூரிங் டாக்கிஸ் எல்லாம்.
ஓ! நீங்க திருநெல்வேலி தான். பூர்வீகம் திருநெல்வேலி தான் தராசுசாமி சாருக்கு.
நான் பிறந்தது கோயில்பட்டி. அப்புறம் எங்க பார்ட்னர் இவங்கெல்லாம் தஞ்சாவூர் இந்த பகுதிகளில். ஸோ தஞ்சாவூர், திருநெல்வேலி, மதுரை, இதெல்லாம் ராமநாதபுரம், இதெல்லாமே எங்க மாவட்டங்கள் தான்.
ம்.
அடிப்படையில வந்து திருநெல்வேலி மாவட்டத்தோட ஒரு லாபம் என்ன அப்படின்னா, தண்ணி வந்து இயல்பா கடலை நோக்கி ஓடி போயிடும். சென்னை மாதிரி தட்டையான பகுதிகள் கிடையாது அது.
ம்.
அதே மாதிரி நதி வந்து பெரிய நதி, அது அந்த மாவட்டத்துக்குள்ளேயே உற்பத்தி ஆகி, முன்னாடி ஒரே மாவட்டமா இருந்தப்ப மாவட்டத்துக்குள்ளேயே கடல்ல கலந்துச்சு. இப்ப குறைந்தபட்சம் தென்னகத்திலேயே கடல்ல கலக்குதுன்னு நீங்க எடுத்துக்கிடலாம். அப்போ இயல்பாக நம்ம வந்து எல்லாத்தையுமே சேர்க்க முடியும், குளங்களோட இணைக்க முடியும், குளங்களோட கரைகளை பலப்படுத்த முடியும், குரங் குளங்களை தீ ஏரி குளங்களை தீ சீர்வார தீர்வ நம்ம வந்து தூர்வார முடியும்.
தூர்வார இருக்கு. ம்.
தூர்வார ரொம்ப எளிதா செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அதெல்லாம். வருஷா வருஷம் பண்ற மராமத்து. நம்ம நிறைய விஷயத்த என்ன பண்றோம்னா டோட்டலாவே லோக்கல் பாடி கண்ட்ரோல்ல இருந்து எடுத்து சென்ட்ரலைஸ் பண்ணிட்டோம். அது மாபெரும் தவறுங்க. அதாவது நம்மளோட ஒப்பந்த புள்ளி எல்லாத்தையும் எடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூராவும் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பெரிய முதலாளிங்க தான்.
ம். ம்.
இவன் வந்து நூறு கோடி இருநூறு கோடி எடுத்து அதுல பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கமிஷனை பெரிய இடத்துக்கு கொடுத்துட்றான் ஒட்டுமொத்தமா. நான் குறைபாடா குற்றச்சாட்டா வைக்கிறேன். அப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து அவனு அந்த ஒர்க்கை யாருக்கு பிரிச்சு கொடுக்குறான்னா கீழே இருக்கிறவனுக்கு தான் பிரிச்சு கொடுக்குறான்.
ம்.
அதான் எங்க ஊர்ல ஒரு சப் கான்ட்ராக்டர், நான் தான் கான்ட்ராக்டர்னு வச்சுங்களேன்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், ஊரை சுத்தி இருக்கிற நாலு குளத்துலயோ அஞ்சு குளத்துலயோ நான் வந்து அதை சீரமைக்கிற இல்ல மதகுகளை சரி பார்க்கிற கான்ட்ராக்ட் எடுத்து என் பொழப்ப ஓட்டிட்டு இருப்பேன்ல.
ம்.
என்கிட்ட இருந்து அந்த தொழிலை பறிச்சாச்சு. பறிச்சுட்டு தமிழ் திருநெல்வேலி மாவட்டம் பூரா இருக்கும் குளங்களை பலப்படுத்தும் ஒரு ஒப்பந்தம், அது நூறு கோடி. ஏன்னா அவன் ஒட்டு மொத்தமா இருபது கோடியை கொண்டு போய் கொடுத்துட்றான். அந்த வாங்கினவன் என்ன பண்றான், எனக்கு தான் திருப்பி பிரிச்சு கொடுக்குறான்.
ஆமா. ம்.
எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. நான் ஏதோ வந்த வரைக்கும் நான் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். ஒரு நேச்சுரல் கலாமிட்டி வரும்போது என் பொறுப்புல அது நடத்தப்பட்டிருந்தால் நான் வந்து பயப்படுவேன். ஐயோ ஜனங்க நம்ம ஊரு ஜனங்க க நம்மளை தான் நாளை குறை சொல்லுவாங்க, பெரிய பிரச்சனை. நானும் கூட சேர்ந்து வேலை பார்ப்பேன்.
கை காச போட்டாவது செய்வாங்க.
அது சரி, கை காசை போட்டாலும் நிச்சயமா கை காசை போட்டாலும் செய்வேன்.
கை காச போட்டாவது செய் அ.
நானும் கூட நின்று வேலை பார்ப்பேன். இப்ப அப்படி அப்படி யாருமே பாக்குறது இல்லைங்க.
சார்.
சென்னையிலேயே அதை நான் பார்த்தேன். நீங்க வந்து துண்டு துண்டா துண்டு துண்டா வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கறது அவன்கிட்ட கமிஷன் வாங்குறதுக்கு கஷ்டம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, ஒட்டுமொத்தமா கான்ட்ராக்டை கொடுத்து ஒட்டுமொத்தமா கமிஷன் வாங்கிக்கிறீங்க. கமிஷனை ஒழிக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனா சில்லற சில்லறையா வர்ற கமிஷனை ஒட்டுமொத்த மேஜர் கமிஷனா மாத்தி அதை வந்து கஜானாவுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பை ஒருத்தர்ட்ட கொடுத்து, அப்புறம் அந்த கஜானா தான் நிரம்பி வழியுமே தவிர இங்க களஞ்சியங்கள்லாம் வந்து தூங்கிடும்.
சார், இங்க இருக்கக்கூடிய இதே பிரச்சனை கஜானாவோ இயற்கை பேரிடர் சந்திக்கிறது. ஆனா மேன்மேட் டிசாஸ்டர் மாதிரி நாடாளுமன்றத்திற்குள்ள ஆஹ் வண்ண புகை குண்டுகள் வீசப்பட்டதுக்கு ஆனா பாஜக அதை அசால்ட்டா ஹேண்டில் பண்றாங்க. அதை எதிர்த்து பேசக்கூடிய தொண்ணூத்தி இரண்டு எம்பிக்கள் ஆஹ் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத எப்படி சார் பாக்குறீங்க? சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறத.
அது பாஜகவோட திமிரு தாங்க. யாப் அதாவது புகை குப்பி போராட்டம் தான் அது. புகை குப்பி வந்து வட இந்தியால திருமணங்கள்ல இல்ல விழாக்கள்ல எல்லாம் தொடர்ந்து பயன்படுத்துறது தாங்க. இணையத்துல இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். கலர் ஸ்மோக் அப்படின்னு அடிங்க, டூ எயிட்டி ருபீஸுக்கு வித விதமா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல கிடைக்குது.
ம்.
அவன் வந்து அதை வச்சு ஒரு போராட்டம் நடத்தியிருக்கான், நாட்டு மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறான். யாரு அப்படின்னா ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு குழு, வெவ்வேறு மாநில மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க. பாஸ் வந்து issued outside the parliament. அப்போ பார்லிமெண்ட் ஸ்பீக்கர் தான் இதுக்கு பொறுப்புன்னு சொல்றதே முட்டாள்தனம். காரணம், காஸ் ஆஃப் ஆக்ஷன் எங்க ஹேப்பன்?
எம் ஒரு எம்பி கொடுத்திருக்காரு.
வெளியில.
ஆமா.
அந்த எம்பி மைசூர்காரர் தானே. சி காஸ் ஆஃப் ஆக்ஷன் எங்க நடக்குது?
ம். பாஜக காரரு.
காஸ் ஆஃப் ஆக்ஷன் எங்க நடக்குது? பார்லிமெண்ட்டுக்கு வெளியில தானே. அப்ப வெளியில இருந்து செக்யூரிட்டி பிரீச் நீங்க அனலைஸ் பண்ணணும்ல. பாஸ் இஷ்யூ பண்ணதுல உள்ள கோளாறுகள் அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கணும்ல. எதிர்காலத்துல இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னு நினைச்சோம்னா பல நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது வரும்.
ஆமா.
நமக்கு தெரியாதுங்க, செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் தான் சொல்ல முடியும். Security continuing process, hundred percent செக்யூரிட்டின்னு எதுவுமே கிடையாதுங்க. அப்படின்னா உலகத்துல எதுவுமே நடந்துடக்கூடாது, மோசமான சம்பவங்கள் எதுவுமே நடந்துடக்கூடாது. Always learning. Security agency learn பண்ணி லேர்ன் பண்ணி தான் தங்களோட சிஸ்டத்தை வந்து சரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து தொடங்குறது மைசூர்ல, பார்லிமெண்ட்டுக்குள்ள இல்ல. பார்லிமெண்ட்டுக்குள்ள எந்த இடத்துல அது தொடங்குது? அவன் ஏறி குதிச்சான்ல ட்ரெஸ் பாஸ், அங்கதான் வருது.
அங்கிருந்து தான் வருது.
ஆஹ் பார்வையாளர் மாடத்துக்கு போன வரைக்கும் அவன் பாஸோட தானே போயிருக்கான், ட்ரெஸ் பாஸ் கிடையாது இல்ல.
ம்.
பார்வையாளர் மாடத்துல நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒன் ஹவர் டைம், ரெண்டு மணி நேரம் இருந்திருக்கான். அப்போ அந்த இடத்துல அவன் வந்து அவனுக்கு பாஸ் கொடுக்கப்பட்ட கண்டிஷன் மீறி இருக்கான்.
அந்த பிரச்சனை நடந்த பத்தாவது நிமிஷத்துல மீண்டும் அவை ஒருவேளை இதனுடைய தொடக்கமா இது இன்னும் இருந்திருக்கும், அதுக்கு ஒரு விசாரணை, அதுக்கப்புறம் அவையை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி உடனடியாகவே அவங்க அவையை அன்னைக்கே அவங்க நடத்துறாங்க அப்படிங்கும் போது இது பெரிய சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாதுங்க இதுல.
ம்.
ஜனநாயக ரீதியிலான அதீத போராட்டம், அவ்வளவுதான். மக்கள் வந்து சாலை மறியல் நடத்துற மாதிரி அது அதீத போராட்டம் தானே, மரங்களை வெட்டுற மாதிரி.
ம். இல்ல, இப்படி நடக்கும்னு பாஜகவுக்கு தெரியுமா சார்? இப்படி நடக்கும்னு பாஜகவுக்கு தெரியுமா?
அதுக்கு வாய்ப்பு நிச்சயமா வாய்ப்பு இல்லைங்க. அதாவது ஒரு பாஜக எம்பி பாஸ் கொடுத்துருக்காரு, காங்கிரஸ் எம்பி பாஸ் கொடுத்துருந்தா வேற மாதிரி பேசுவாங்க. தற்செயலா பாஜக எம்பி பாஸ் கொடுத்துருக்காரு.
ம்.
அது பாஸ்ல வந்து நீங்க எனக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் தரணும்லாம் நீங்க கேட்க முடியாது. அவனே மூணு மாசம் அலைஞ்சிருக்கான் பாஸ் வாங்க, எப்ப கிடைக்கும்லாம் யாருக்கும் தெரியாது.
ம்.
தற்செயலா அது டிசம்பர் பதிமூணுன்னு அமைஞ்சிருச்சு. அவங்க வந்து உண்மையிலே நான் அவங்கள பாராட்டுறேன்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த நாட்டு மக்களின் கவனத்தை முக்கிய பிரச்சனை நோக்கி எழுப்பியிருக்கிறாங்க. அது வேலையில்லா திண்டாட்டம். எதிர்கட்சிகள் இவங்க கிளப்பின பிரச்சனையவே இன்னும் கேப்சரே பண்ணல.
ம்.
எங்கெங்க வேலையில்லா திண்டா? ஒரு ராகுல் காந்தி மட்டும் நேற்றோ மிந்தானத்தோ அதை பத்தி பேசினாரு. இல்ல இது வெறும் பிரீச்சா மட்டும் பார்க்க கூடாது, அதன் பின்னணியில் இருந்த போராட்டக்காரர்களோட உணர்வை புரிஞ்சுக்கிடணும்னு அவர் மட்டும் தான் பேசினாரு.
ம்.
மற்றபடி பிஜேபி கவர்மெண்டோட ஃபெயிலியர், அது ரைட்டு, ஃபெயிலியர் தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஏன் வந்து அவன் என்ன கோஷம் எழுப்புனா, சர்வாதிகாரம் ஒழியன்னு கோஷம் எழுப்புனா தப்பான கோஷமா? சர்வாதிகாரம் ஒழியணும் ஒழியணும்னு சொல்றது தப்பா? வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கணும்னு சொல்றது தப்பா? அவங்க வேற என்ன பண்ணாங்க? அவங்க அவங்க மேல வந்து நீங்க ஊப்பாவை கொண்டு வந்து போடுறீங்க, தேசத்துக்கே பாதுகாப்பு, ஆன்டி இந்தியன்றீங்க.
ஆனா சார், அதுல ஒருத்தர் அதுல ஒருத்தர் சொன்னாரு, இந்த உடம்பு முழுவதும் பற்றி எரியக்கூடிய ஒரு ரசாயனத்தை கெமிக்கலை பூசிட்டு ஆஹ் அவங்க சூசைட் அட்டெம்ப்ட் பண்ணி
அது அதை இங்க பாருங்க, அது அவங்க சொல்லவே இல்லை. அதை சொல்றது யாருன்னா விசாரணை நடத்திய டெல்லி போலீஸ். டெல்லி போலீஸை பத்தி நமக்கு தெரியும், நம்ம நம்ம ஊர் போலீஸ் மாதிரி தான் அந்த போலீஸும். அது எப்படி கொண்டு போக முடியும்?
ம்.
நீங்க சரி, காலுக்கு ஷூவை வந்து உள்ள வந்து உடைச்சு குப்பியை வச்சுட்டு போறான், புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
செல்ஃப் இமாலேட் பண்ணணும்னா லிக்விடு கொண்டு போகணும், தீப்பெட்டி கொண்டு போகணும், not allowed, மொபைலே not allowed. அவன் எப்படி பண்ண முடியும்?
ம்.
அதை யோசிச்சு பாருங்க.
அதுக்கான வாய்ப்பு முழுசும் இல்ல.
அதாவது எப்போதுமே போலீஸ் வந்து அந்த எஃப்ஐஆருக்கு ஒரு கதை எழுதுவாங்க.
ம்.
எத்தனை போலீஸ் விசாரணை நம்ம பார்த்திருக்கோம், கதை எழுதுவாங்க. அதுல வந்து அவங்க இதை விட மோசமான இதுல அதை எப்படி பண்ண முடியும்? அவன் அவன் லாஸ்ட் ரோல இருந்து ஃப்ரண்ட் ரோக்கு வந்து ஏறி குதிக்கிறான். ஏறி குதிக்கும் போதே உண்மையிலே அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் மீட்டர் உயரம் இருக்கு. ஐ மூணு பதினஞ்சு அடி, பதினஞ்சு அடி குதிக்கிறவன் கரெக்டா அந்த டேபிள்ல தான் உழுவாங்கிறதெல்லாம் ஒன்றும் கணக்கே கிடையாது.
ம்.
அவன் அவனே பணைய வச்சுதான் குதிச்சிருக்கான். மரண கணத்துக்குள்ள தானே விழுந்திருக்கான்.
ஆமா.
விழுந்து அப்புறம் வந்து அவரு செல்ஃப் இமாலேட் பண்றதுக்கு தீ குளிக்கிறதுக்கான மெட்டீரியல் எல்லாம் எடுத்து மேல ஊத்திக்கிட்டு அதுக்கு முன்னாடியே பாதுகாப்பா எல்லாமே எரிஞ்சிடாதபடி கிரீம் எல்லாம் தடவிட்டு போவாரா? அது அதை வா அந்த வாடை தெரியாதா? கிரீமை தடவிட்டு மூணு கட்ட பரிசோதனையை தாண்டி போக முடியுமா உள்ள? எந்த ஒரு கதை இது? நம்ம ஊர் கதையோட மோசமால எழுதுறாங்க இவங்க.
இது இதுக்கு ரெஸ்பான்சிபிளாட்டு அமித்ஷா பதில் சொல்றாரா சார்? விசாரணை கமிஷன் அது இதுன்னு ஏதோ சொல்றாங்க.
பிரச்சனையே அதாங்க. அதாவது அமித்ஷா பதில் சொல்ல வேண்டியவர் அதை வந்து ஒரு டிவி விழால சொல்றாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள சொல்ல மாட்டேன்றாரு. மோடி பதில் சொல்ல வேண்டியவர் அதை வந்து ஒரு பத்திரிகை பேட்டியில சொல்றாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள சொல்ல மாட்டேன்றாரு. சோ எதிர்கட்சிகள் கேட்கும் போது எல்லாத்தையும் கூண்டோட வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. தொண்ணூறுக்கு மேல சஸ்பெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு முப்பது பேரை தள்ளி விட்டோம்னு வைங்க, பிரச்சனை முடிஞ்சது. மிச்சம் வந்து பிஜேபி எம்பி மட்டும்தான் இருப்பாங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்து நிறைவேற்றிருங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்து நிறைவேற்றிருங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு போயிட்டே இருங்க.
ம்.
இப்படியான ஒரு ஆட்டிடியூடு இருக்கும்போது அந்த போராட்டக்காரர்கள் எழுப்பிய ஒரு முழக்கம் தான் சரியான முழக்கம். என்ன முழக்கம்? தானாஷாஹி நஹி சலேஹி, சர்வாதிகாரம் இனி நடக்காது. அப்படியான ஒரு முழக்கத்தை உண்மையில் கொண்டு வருவதற்கு, அதை உண்மைப்படுத்துவதற்கு இந்தியா கூட்டணி வேலை பார்க்கணும்.
இந்தியா கூட்டணி என்ன வேலை பார்க்க போகுது சார்? நிறைவா உங்களுடைய இது. ஏன்னா கூட்டம் நடக்க போகுது, ஸ்டாலின் சந்திப்பு இருக்க போகுது, என்ன நடக்க போகுது?
கூட்ட கூட்டத்துக்கு பிறகுதாங்க அதை சொல்லணும். ஏன்னா இந்தியா கூட்டணியில ஆளுக்கு ஒரு குரல்ல பேசுறவங்க, என்னால அதை கணிக்க முடியல.
ஆ.
ஒழுங்கா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிதலோட செயல்பட்டு ஒரு நானூறு இடத்துல பிஜேபிக்கு எதிராக ஒற்றை வேட்பாளரை நிறுத்தினால் பிழைத்தார்கள், இல்லையேல் தொலைந்தார்கள்.
அ நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.